தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோயின்களாக இருக்கும் நடிகைகள் கெஸ்ட் ரோலில் தோன்றி டான்ஸ் ஆடிய பாடல்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நடிகை சாயா சிங். நடிகை சாயா சிங் திருப்பாச்சி படத்துல இடம்பெற்ற கும்பிட போன தெய்வம் என்கிற பாடலுக்கும் விக்ரம் நடித்த அருள் படத்தில் இடம்பெற்ற உக்கடத்து பப்படம் பாடலுக்கும் குத்தாட்டம் போட்டுள்ளார்.
கோபத்துல வந்திருக்கேன்டா, நீ மஞ்ச தண்ணி மஞ்ச தண்ணி மோண்டு ஊத்துடா.
அடுத்தது nayanthara. அதே போல நடிகை nayanthara சூப்பர் ஸ்டார் rajinkanth இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடித்த சிவாஜி படத்தில் இடம்பெற்ற பல்லேலக்கா பாடலுக்கும் நடிகர் விஜயின் சிவகாசி படத்தில் இடம்பெற்ற கோடம்பாக்கம் ஏரியா பாடலுக்கும் கெஸ்ட் ரோலில் நடனமாடியுள்ளார்.
சூப்பர் ஸ்டார் ஜோடிதான் கொண்டாடுடா.
அடுத்தது நடிகை பானுப்பிரியா. நடிகை பானுப்பிரியா செல்லமே படத்தில் இடம்பெற்ற செக்கச்சிவந்த அழகா என்கிற பாடலில் தோன்றியுள்ளார். இந்த பாடல் தற்பொழுது வரை பல திருமண வீடுகளில் ஒலிக்கப்படும் பாடலாக உள்ளது.
இவ உலகம் மறந்து கிடப்பா, அடி உறவு மட்டுமே நினப்பா.
அடுத்தது கிரண். ஜெமினி படத்தின் மூலம் ஹீரோயினாக பிரபலமாகி கமல், பிரசாந்த் போன்ற பல ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்த நடிகை கிரண் தளபதி விஜயின் திருமல படத்தில் இடம்பெற்ற வாடியம்மா ஜக்கம்மா பாடலுக்கு கவர்ச்சியால் மிரட்டியுள்ளார்.
எதிர்காலம் யோகம் ஒண்ணு எனக்கு மட்டும் சொன்னாலே.
அடுத்தது ரம்யா கிருஷ்ணன். நடிகை ரம்யா கிருஷ்ணன் சிம்பு நடித்த குத்து படத்தில் இடம்பெற்ற போட்டுத்தாக்கு என்கிற பாடல், விஜயகாந்தின் நரசிம்மா படத்தில் இடம்பெற்ற லாலா நந்தலாலா படத்திலும் டான்ஸ் ஆடியுள்ளார்.
சின்ன பயல தொட்டாவிட்டா ரொம்ப சிக்கலு, நீ அங்க எங்க தொட்டு புட்டா வரும் விக்கலு.
அடுத்தது நடிகை ஜோதிகா. நடிகை ஜோதிகா வாலி படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்திருந்த நிலையில் இந்த படத்தில் இடம்பெற்ற ஓ சோனா என்ற பாடலில் கியூட் நடனமாடி ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளார். அடுத்தது நடிகை சிம்ரன். நடிகை சிம்ரன் பிதாமகன் படத்தில் இடம்பெற்ற தக தக தகவன ஆடவா என்கிற பாடலுக்கு சிம்ரன் ஆடியிருந்தார். இதனைத் தொடர்ந்து யூத் படத்தில் ஆல்தோட்டா பூட்பதி பாடலுக்கும் நடனமாடியிருந்தார்.
நானா
பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
வெச்சுக்கோ.
அடுத்தது நடிகை குஷ்பு. நடிகை குஷ்பு வில்லு படத்தில் வில்லு வில்லு என துவங்கும் விஜயின் இன்ட்ரோ பாடல் மற்றும் தன்னுடைய கணவரின் அரண்மனை படத்திலும் பாடல்களில் டான்ஸ் ஆடியுள்ளார். அடுத்தது நடிகை மீனா. நடிகை மீனா thalapathyvijay நடித்த ஷாஜகான் படத்தில் சரக்கு வச்சிருக்கும் பாடலுக்கும் ஆட்டம் போட்டிருப்பார். இந்த பாடலும் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. மற்ற நடிகர்களின் படங்களை விட விஜய் படத்தில் தான் அதிக நாயகிகள் கேமியா ரோலில் தோன்றி ஆட்டமும் போட்டுள்ளனர்.
வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்து கோழி முழக்கு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
அதே போல புஷ்பா படத்தில் சமந்தா, ஜெயிலர் படத்தில் தமன்னா போன்ற டாப் ஹீரோயின்ஸ் சிலரும் ஐட்டம் நாயகிகள் அளவுக்கு இறங்கி திரைப்படங்களில் டான்ஸ் ஆட துவங்கிவிட்டனர். இவர்கள் ஒரு படத்திற்கு வாங்கும் சம்பளத்தின் பாதியை இதே போல டான்ஸ் ஆட பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.